ஆவணி மாதம் வந்துவிட்டாலே வினைகளை தீர்க்கும் விநாயகரான கணபதியின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக அவரது பிறந்த நாளாக கொண்டாடுவது இந்தியாவில் மிகவும் வழக்கமான ஒன்றாகும். இது பூமியில் விநாயகரின் அவதாரம் எடுத்த நாளாக பொதுவாக நம்ம பகுதியில் கொண்டாடப்படுகிறது. திருவிழாவினோட சிறப்பம்சம் என்னவென்றால், விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகர் பெருமானை வழிபடும் ஒரு சிறந்த இந்து விழா. இந்த விழாவில் வந்து மக்கள் வந்து விநாயகர் சிலைகளை வந்து வீட்டிற்கு வந்து மண்ணில் செய்து பூஜை செய்து சில நாட்களில் வீட்டிற்கு கொண்டு வருவார்கள். மண்களில் வடிவமைத்து பின்னர் நீர்நிலைகளில் கரைத்து விடுவோம். இதனுடைய சிறப்பு என்னவென்றால், பூமியிலிருந்து வந்தவர் மீண்டும் பூமிக்கு திரும்பும் சுழற்சியை குறிக்கும். இது இயற்கையோட நியமத்தையும் புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பையும் நமக்கு உணர்த்துது. இங்கே எதுவுமே நிலையில்லை. பூ மண்ணிலிருந்து வந்தது மண்ணிற்கு செல்வதே நியமம் என்பதே ஒரு இம்பார்ட்டன் ஆகும். நம் விநாயகர் சிலைகள் விநாயகர் சதுர்த்தி விழாவின் மக்கள் விநாயகர் சிலைகளை அலங்கரித்து பல்வேறு பூஜைகள் செய்வாங்க. வீடுகள்லையும் சரி, கோயில்கள்லையும் சரி, நாம் பார்க்குறப்ப பள்ளியிலையும் செஞ்சிட்ருக்கோம். விநாயகருக்கு பலவிதமான படையல்கள் செஞ்சு அர்ப்பணிக்கப்படும். கொழுக்கட்டை, உளுந்து வடை இந்த மாதிரி எவ்வளவோ செஞ்சு கொண்டாந்து டேஸ்ட் டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. வளைச்சி வளைச்சி சாப்பிட வேண்டியது தான். விநாயகர் சதுர்த்தி ஒரு ஆன்மீக நிகழ்வாக மட்டும் இல்லாமல் ஒரு சமூக நிகழ்வாகவும் இன்றைக்கி மாற்றம் அடைஞ்சு வந்துருச்சு. இந்த விழாவை குடும்பத்தோட மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க. நண்பர்கள், உறவினர்களை சந்தித்து இனிப்பு இனிப்புகளெல்லாம் கொடுத்துக்குவாங்க. மக்கள் ஒன்றா சேர்ந்து பலவிதமான வழிபாட்டின் மூலம் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்பாகவும் இது விளங்கி வந்துட்டுருக்கு. விவர்ஸ், விநாயகர் சதுர்த்தியின் மூலம் எல்லாரும் ஒவ்வொரு வருடமும் பல பாடங்களை வந்து நாம் கற்கிறோம். ஒற்றுமை, பக்தி, குடும்பத்தினுடைய முக்கியத்துவம், புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தல் போன்றவை இந்த விழாவின் மூலம் கற்பிக்கப்படும் நமக்கு. மேலும் பண்டிகை முடிவில் வந்து விநாயகர் சிலைகள் நீரில் கரைப்பது நாம் இயற்கையோடு இணைந்து வாழும் என்னும் என்ன செய்தி நமக்கு உணர்த்துவதற்காகத்தான். இதன் மூலம் சமூக ஒற்றுமை, மக்கள் வந்து ஒன்று கூடி பங்கேற்கும் ஒரு வழிபாட்டின் மூலமாக சமூக ஒற்றுமை வளப்படுத்தப்படுவதாக வாய்ப்பாகவும் இது விளங்குது. இதன் மூலம் பல்வேறு நாடகங்கள், நடனங்கள், இசை நிகழ்ச்சி நடத்தப்படும். நாம் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பிஞ்சு கைகளால், கரங்களால் மிக அழகாக வடிவமைத்த பிள்ளையார் சிலைகள். இவைகள் இங்கே ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு அழகான வடிவத்தில் சிலைகளை வடிவமைத்து கொண்டாந்து வச்சுருக்காங்க. ஒரு பிள்ளையார், இரண்டு பிள்ளையார் இல்லை, நூற்றுக்கணக்கான பிள்ளையாரை பள்ளி மாணவர்கள் விதவிதமாக கொண்டு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க.
இது என்ன சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு கேளு. மொத்தமாக எகரமாக வச்சுக்க.
அழகழகாக டிசைன் டிசைனாக இருக்கும் இந்த பிள்ளையார் கடைசியில் என்ன ஆக போகுது என்பதையும் தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். இது வந்து நாம் பிள்ளையார் வைத்த முதல் நாள்.
அதை நான் வீட்டில் பண்ணிக்கிறேன்.
டிசைன் டிசைனாக இங்கேயே தான் இருக்குது எல்லா பிள்ளையாரும், எல்லாரும் பார்க்கலாம். அழகழகாக இருக்குது. இது கடைசியாக என்ன ஆக போகுது, எல்லாம் மண்ணில் செஞ்ச பிள்ளையார் தான். எதுவுமே தேவையில்லாத கெமிக்கல்ஸ், வேதிப்பொருட்களோ ரசாயனங்களோ எதுவும் பயன்படுத்தாமல் ஓரளவுக்கு முடிஞ்ச வரை மண்ணிலேயே தயாரிக்கப்பட்ட பிள்ளையார்.
நல்லா வச்சுக்கோங்க.
இது கணபதி. வணக்கம், நமக்கு வாழ்த்துரை சொல்றார். இந்த பிள்ளையார் சிலைகள் பற்றி ஏதேனும் கருத்துக்கள், ஃபீட்பேக்ஸ் கொடுக்க நேர்ந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யலாம். வெண்மை நிற பிள்ளையார் அருகம்புல் வச்சிருக்கு. அருகம்புல் வந்து உண்மையிலே ஒரு பிள்ளையாருக்கு வைக்கக்கூடிய ஒன்று. காரணம் வந்து அருகம்புல் ஒரு சித்த வைத்தியத்தில் பயன்படுத்தக்கூடிய மகத்துவமான ஒன்று என்றே கூறலாம். இது பூ போட்ட பிள்ளையார். எல்லாம் எங்கள் ஸ்கூல் மாணவர்களே செய்த பிள்ளையார்கள், விதவிதமான பிள்ளையார்கள். மண் பிள்ளையார், நீல பிள்ளையார், வெள்ளை பிள்ளையார், பூ பிள்ளையார்.